ஹாய்ங்க, நல்லா கம கமன்னு கருவாட்டு தொக்கு எடுத்து அப்படியே சூடான சாதத்தில் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கும்போதே பாருங்கள், நம்ம இன்னும் ஒரு 2 தட்டு சோறு எக்ஸ்ட்ரா போட்டு சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத சீக்கிரமாக பார்த்துட்டு உடனே ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வீட்டில் பாராட்டு மழை தான். ஸோ அதுக்கு வந்துட்டு நான் வந்து நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன், ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். அது கூட பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி, பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை. ஸோ இவ்வளோ தான். இப்போ தாளிச்சிக்கலாம். ஸோ ஒரு 2 டீஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு. யூஸ்வலாக கருவாட்டை தொக்குக்கு கடுகு போட மாட்டாங்க, பட் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். கடுகு, சோம்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம். ஸோ இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதை வந்து சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டாலும் போட்டுக்கலாம், அதுவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் இந்த பெரிய வெங்காயம் போட்டிங்க அப்படின்னா அந்த க்ரன்ச்சினஸோடு சூப்பராக இருக்கும். ஸோ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த எண்ணெயிலேயே அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போது இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்திக்கோங்க. உங்கள்கிட்ட பச்சை மிளகாய் இருந்தது அப்படின்னா அதை வந்து இந்த டைமில் கீறி போட்டுக்கோங்க. ஸோ அதோடய ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ என்கிட்ட இல்லை, நான் சேர்க்கல. இப்போது நம்ம வந்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு வதக்கு வதக்கி விட்டுருங்க, நல்லா வதங்கட்டும். யூஸ்வலாக கருவாடு செய்கிறாங்க அப்படின்னா அதை சுடு தண்ணியில் போட்டு அதுக்கப்புறமா அதை நல்லா க்ளீன் பண்ணணும். ஏன்னா அதில் வந்து அந்த மண், டஸ்ட்டு இதெல்லாம் நிறையா இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒரு 2 or 3 டைம்ஸாவது வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் போட்டிருக்க அந்த உப்பு எல்லாமே நம்ம வாஷ் பண்ணும்போதே போயிடும். ஸோ அதனால் உப்பு வந்து நம்மளுக்கு அந்த கருவாடில் உப்பு இருக்காது. நீங்கள் வந்து நார்மலாக சமைக்கிற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. ஸோ இப்போ வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு மசாலா சேர்க்கலாம். ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, அதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் வந்து நம்ம தக்காளி வந்து இதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். ஸோ வெங்காயத்துலேயே போட்டு நல்லா வதக்கினீங்க அப்படின்னா அந்த மசாலாவோட பச்சை வாசனை போய் அந்த வெங்காயமும் நல்லா சுருண்டு வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், அப்படியே அந்த வெங்காயம்லாம் எப்படி சுருண்டு இருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்திட்டோம் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இதுக்கு லைட்டாக மட்டும் தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். அப்புறம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ கருவாடு பிடிக்காது அப்படின்றவங்க இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் வாழைப்பூ இருக்கு இல்லைங்களா, ஸோ அதை வந்து அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு அந்த முழுசாக அந்த ஒரு அதில் ஒரு ஸ்டென்சில் மாதிரி இருக்கும், ஒரு நரம்பு, அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் வந்து சேர்த்திக்கலாம். ஸோ அந்த சைவ மீன் குழம்பு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சைவ கருவாட்டு குழம்பு மாதிரி ரெடி ஆயிரும். அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒன்று சேர்ந்து பார்க்கவே சூப்பராக இருக்குது.
தக்காளி வந்து புளிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து புளி சேர்க்கல. உங்களோட தக்காளி வந்து புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அந்த அளவுக்கு புளி வந்து கரைச்சி சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடை சேர்த்திக்கலாம். ஸோ பாருங்கள், கருவாடை நான் எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணால் தான் அதோட ஸ்மெல்லு வந்து இருக்காது, அந்த மண் டஸ்ட்டு இது எல்லாமே இல்லாமல் இருக்கும். ஸோ க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டு மூடி வச்சுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மொதந்து வருது பாருங்கள். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சீக்கிரம் குக் ஆகிடும். அவ்வளோதான். ஃபைனலாக கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்ததுன்னா தூவிக்கோங்க. சூப்பரான கருவாட்டு தொக்கு ரெடி. இது சூடான சாதத்தில் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அப்படியே சொல்லும் போதே நாக்கில் எச்சில் ஊறுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே வீடியோ சேவ் பண்ணி வச்சுட்டு உடனே போய் செஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம சாதம் போட்டு சாப்பிட்லாம். ஸோ அந்த சட்டியில் இருக்க அந்த தொக்குலேயும் கொஞ்சமாக சூடான சாதம் போட்டு அப்படியே பிசைஞ்சு ஒரு உருண்டை எடுத்து வாயில் போடுங்க. இதுதான்டா லைஃப், இதுதான் சொர்க்கம் அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிறத விட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் இதவே பார்த்துட்ருக்காதீங்க, டக்குன்னு போய் வீடியோ சேவ் பண்ணிவிட்டு அப்படியே சமைக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. Thank you.